அதுவும் இருட்டா இருக்கிற ஒரு புதருக்குள்ள போயிட்டு இந்த மாதிரி தப்பு பண்ணதான் நம்ம லவ்.
மனுஷங்க எப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
போனோடனே பண்ண மாட்டாங்க, கொஞ்ச நேரம் பேசிட்டு இருப்போம். இல்ல
அஞ்சு நிமிஷம் வாரீங்க, இருக்கீங்க, போறீங்க, காசு ஒண்ணும் கொடுக்க வேண்டாம். எங்கெங்க இங்க இங்கே
கொஞ்ச நேரம் பேசிட்டு இருப்போம். இல்ல போனோடனே பண்ண மாட்டாங்க, கொஞ்ச நேரம் பேசிட்டு இருப்போம். இல்ல
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்து விட்டுருக்காங்க.
சபாஸ், அருமையான பொண்ணு. பால் பழம் கொடுத்து செமையா வளர்த்து வச்சிருக்காங்க இவங்க அம்மா. நம்ம பசங்களுக்கு ஏத்த பொண்ணா இந்த பொண்ணா தான் இருக்கும்.
கன்ஃபார்ம் தானே?
கன்ஃபார்ம்.
என்னப்பா இப்படி மாட்டிக்கிட்டீல? என்ன
மாட்டிக்கிட்டனா?
ஆமாண்ணே.
சார் வடகரி வடகரியாலும் தொடகரியாலும் போலாங்குது. என்ன அது?
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
மச்சான் உடம்புக்கு இந்த கட்டு தாங்க மாதிரி செக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கப்பா.
ஏன்டா அப்படியே அந்த கேமராவை உள்ள அனுப்பி விட்டுட்டு அதை அப்படியே வீடியோ எடுத்துட்டு டெலிகிராமில் லிங்க் அனுப்பி விட்டா நம்ம பசங்களுக்கு கொஞ்சம் வாய்ப்பாக இருக்கும். டேய் என்னடா குடும்பம் இது, மானகட்ட குடும்பமாக இருக்கு.
நல்ல ஃபேமிலி இல்ல,
குட் ஃபேமிலி.
பிடிச்ச மாதிரி இருக்கணும், பிடிச்ச மாதிரி இருக்கணும், பிடிச்ச மாதிரி இருக்கணும், பிடிச்ச மாதிரி இருக்கணும்.
அடங்கொம்மால.
எனக்கா?
உனக்கு தான்.
ஐயோ ஐயோ, என்ன யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா அப்படி ஈஸ்வரா.
அக்கா நெத்தியில குங்குமம் இருக்கிறத பார்க்கும்போது அக்காக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆகிட்டு போல. இருந்தாலும் ரெண்டாவது கணவருக்கு ட்ரை பண்ணுறாங்க போல. அந்த கொரிலா பிடிச்சி போச்சு. இருந்தாலும் எங்கள் சார்பாக நாங்கள் வாழ்த்துறோம். நீங்கள் இதே மாதிரி ஒரு பத்து கொரிலா பற்றி சந்தோஷமா வாழ்க.
சரி போ. லைட்டா பொறா போறாங்க. நல்லா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான் சார். டக்குன்னு கொஞ்சம் பொறாமைய வன்மத்தை கக்கிட்டு
லோடு எம்சாண்ட் ஏத்தியாச்சு. லோடுனாலே நம்ம தான். இன்னும் வண்டி நிக்கவே இல்ல, வண்டி இன்னும் நிக்கவே இல்ல. லோடுனாலே நம்ம தான்.
இது அது இல்ல,
நம்ம தான். அப்பா மதுரைக்கு லோடு, மும்பைல இருந்து மதுரை லோடு ஏத்த கிளம்பிட்டேன். நம்ம தான் எப்பயுமே நம்ம தாங்க.
இதான் வண்டி எடுத்தாச்சு. லோடுனாலே எப்பவுமே நம்ம தான். டிப்பர்னாலே நம்ம தான். காலையில இருந்து எட்டு நட எட்டு நட யாருனாலுமே முடியாது. டிப்பர்னாலே எப்பவுமே நம்ம தான்.
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியுமா? கரெக்ட். பேசாம இவனுக்கு காலை கிடைக்காம மாதிரி காய அடிச்சு விட்டுருங்க.
குட்டி குஞ்சானுக்கு மூஞ்சில மீசை கூட முளைக்கல, அதுக்குள்ள வந்துட்டான். டிப்பர் லாரி நம்ம தான், அவனே மாதிரி நம்ம தான் நம்ம தான் சொல்றான். விட்டா அந்த இடத்துல உச்சா போனது நம்ம தான், அந்த இடத்துல ஆய் போனது நம்ம தான் சொல்லிட்டு வரான் போல.
ஏய், நீ அடிச்சியே ஐம்பது கோடி, அதை எங்க வச்சிருக்க?
நான் எங்க அடிச்சேன்? நீ தான் புடிச்சதுல இருந்து அடிச்சுக்கிட்டே இருக்க.
என்ன மைனர் போல வாசியடா.
பொண்ணு அழகா இருந்தா காதலிக்கலாம் போல் இருக்கே.
மனசுல பட்டதை நான் எப்பயுமே சொல்லிருவேன். சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. சொல்லுங்க. நீங்க ரொம்ப தப்பா பிகரா இருக்கீங்க.
ரொம்ப
சப்பா மேக்கப்லாம் போடுறத பார்க்கும்போது மேக்கப்லாம் ஹெவியாக போடும் போலயே. அந்த மேக்கப் மட்டும் இல்லைன்னா அப்படியே நார்த் இந்தியன் மாதிரியே இருக்கும்.
இருக்குமோ ஒருவேளை இருக்குமோ இருக்குமோ.
ஏய் கண்டார ஒளி கார்த்தி, எனக்கு ஒரு நினைப்பு என்னால மறக்கவே முடியலடா.
சாவு சாவும்ல செத்த பையல, நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையன்.
அதான்டா அப்படியே என் வீட்டு தோப்பு பக்கத்துல வந்துட்டேன்டா.
ஆய்வு இருக்குண்ணே. என்ன உங்களுக்கு வராதானே?
டேய் கண்டார ஒளி கார்த்தி, உன்னை மறக்கிறது எப்படிடா மறக்கிறது?
இந்த பனை மரம் பனை மரம் இருக்குல்ல, பனை மரத்துல வச்சு அப்படியே ராவு.
இப்போ உனக்கு அவனை மறக்கணும் அவ்வளோதானே. உனக்கு மண்டையில் எப்படினாலும் மூளை இருக்காது, களிமண் தான் இருக்கும். அந்த களிமண்ணை மொத்தமாக வலிச்சு மாட்டு சாணத்தை உள்ளே வச்சு தச்சிரு, எல்லாத்தையும் மறந்துடலாம்.
இங்க பாரு ஜிம்மி, இங்க பாரு கெட்ட பாரு, உனக்காக மட்டும் இருக்க பாரு. ஐயா
அஞ்சு மணி பஸ் நான் அதை விட்டா மிஸ், ஒரே ஒரு கிஸ் நீ ஒத்துக்கிட்டா.
எப்படி இருக்கு?
மூணு சூப்பர்.
எதை சொல்ற?
நீங்க எதை கேக்குறீங்க?
காடு நீ சுட்ட கருவாடு பந்தியனி போட நான் வரேன் பசியோட.
என்னப்பா வாங்க போம்மா. என்னடா போக சொல்லிட்டாங்களா? என்னப்பா போம்மா, என்னடா போம்மா, என்னடா போக சொல்றாங்களா?
இதே பாட்டுக்கு இதே ஸ்டெப் போட்டு டெய்லி ஒரு பத்து தடவை டான்ஸ் ஆடு, உன் தொப்பை லைட்டாக குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் நீ டான்ஸ் ஆடுறது கொஞ்சம் அழகாக இருக்கும். தொப்பை மட்டும் ரொம்ப தள்ளிட்டு நிற்கு.
ஏன் போங்கடா, ஏன்டா நீங்களாம் இப்படி இருக்கீங்க? பாவம்டா நீங்களாம். நெட்டு டேட்டா போட்டு எங்களை பார்த்துட்டு இருக்கீங்களாடா, யாரா நீங்களாம்?
சரி வா போலாமா?
என்னப்பா போம்மா.
ஆ போலாம்.
எங்க ஒரு பேப்பர்ல ஒரு மொக்க ஜோக் எழுதிருந்துச்சு, சொல்லவா?
ஆ சொல்லு.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
ஒரு வைரம் உருவாக பல நூற்றாண்டு காலம் ஆகுமா? பிறகு எப்படி நீ மட்டும் இருபத்தி ஆறு வயதிலே உருவானாய்?
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
அவன் நல்லா தானே சொன்னான், எதுக்கு அவன் பொண்டாட்டி செருப்பதிக்கு அடிக்காங்கண்ணா? அவன் ஸ்டார்டிங்கில் என்ன சொல்லி ஸ்டார்ட் பண்ணான்? மொக்க சோக்குன்னு ஸ்டார்ட் பண்ணான். அவன் பொண்டாட்டியை பார்த்து இருபத்தேழு வருஷத்தில் டைமண்ட் ஆகிட்டுன்னு சொன்னான். கடைசியில் அவன் பொண்டாட்டிக்கு மொதல் ஸ்டார்டிங்கில் என்ன சொன்னான்? மொக்க சோக்குன்னு சொன்னானா, அது ஞாபகம் வந்துட்டு அதான் செருப்பாலே அடிச்சிட்டாங்க.
வச்சுக்கிறேன் நார பையில படுத்துறாயா என்னைய.
திருநெல்வேலி மாவட்டம்.
தம்பி சிரிக்க சிரிக்க பேசுறேன், ரொம்ப சீரியஸான ஆள் நான். கவனம் இல்லாம எதா பண்ற கூடாது.
கலக்கர்ல பஜார் டேம் பாருங்களா, மழை பெய்து பாருங்களா.
இறங்கி ஏதாவது செய்யலாமான்ற அளவுக்கு கோவம் வருது எனக்கு, அந்த அளவுக்கு கோவம் வருது.
ஏய் மழை பெய்தெல்லாம் இருக்கட்டும், நீ அது மேலே எப்படி ஏறுன? அது உன்னோட ஹைட்டாலாம் இருக்கு, எப்படி மேலே ஏறுன அதை சொல்லல.
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
கொஞ்சம் சொல்லேன்ப்பா ஏன்னு.
அதான் சொல்றதுக்கு இல்லன்றல்ல.
வலையில மாட்டுறதுக்கு நான் குட்டி மீன் கிடையாதுடா, சுறா மீன்.
தப்பு செஞ்சேன், கை கட்டி நின்னு அடி வாங்குவேன். செய்யல என்ன கட்டி போட்டாலும் அடிக்க முடியாது.
வலையோட சேர்த்து முழுங்கிருவேன். ஒத்தா வண்டியூர் குறைச்சலோடா, வண்டியூர்ல தான் வெயிட் பண்ணிக்கிறேன்.
அதே போல
நான் வீட்டுக்கே போயிட்டு என்னடா தனியா பேசிட்டு இருக்கேன்?
டேய் நீ சொன்ன இடத்துக்கு நாங்கள் எதுக்குடா வரணும்? இப்போ நான் ஒரு ஊர் சொல்கிறேன், நீ ஆம்பளையா இருந்தா அங்கே வாடா, டோலாபூருக்கு வாடா, அங்கே வந்து பேசுடா நீ ஆம்பளையா இருந்தா.
வீட்டுல எதுக்குடா கேக்குறேன்? ரத்தங்களா தரமா வீட்டை கேக்குறேன். நீ
வீட்ல ஃபைட் பண்ணுவோம், அட்ரஸ் சொல்லு.
வாடா நீ வாடா, டேய்.
அட்ரஸ் சொல்லுடா.
அதுக்கு மேல என்ன கேட்டாரு உன்னை?
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலம்.
இல்லங்க,
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
எங்க அக்காவை பத்தியெல்லாம் நான் என்ன சொல்றது சொல்லு.
உம்மால உடம்புல கட்டு போட முடியாத அளவுக்கு பண்ணுவேன். பீஸ் பீஸா.
இது வரைக்கும் நான் எத்தனையோ வீடியோ போட்டிருக்கேன். அதில் கோத்தா, தற்குறி, தாயோலி இந்த மாதிரியான வார்த்தையை தவிர நான் எந்த ஒரு வார்த்தையும் யூஸ் பண்ணதே கிடையாது. ஆனால் இந்த கிழவியை பார்க்கும்போது இருக்கிற எல்லா வார்த்தையும் யூஸ் பண்ணி திட்டணும் போல தோணுது. ஒழுங்கா ஓடி போயிருது.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை. நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன். அப்புறம் ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
டேய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
லட்சுமி வரவா?
வாங்க.
வர சொல்லிட்டா.
பொட்டெடுத்து வச்சு விடவா முன்னாலே, நான் பூவெடுத்து வச்சு விட.
போதும் போதும்.
இப்போ என்ன பூ போட்டு வச்சு ஃபர்ஸ்ட் நைட்டுக்காக போகிற பாட்டோட வரியெல்லாம் பார்க்கும்போது அப்படிதான் தோணுது.
நான் இப்படி சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பேன், ஆனா கோவம் தான் மட்டும்.
யாரா நீ? யாரு? பார்த்தா என் தளபதிடா.
வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
அந்த பொண்ணு நினச்சிருக்கோம், நான் பாட்டுக்கு போயிட்டு இருந்தேன், என்ன கொண்டு வந்து நிற்க வச்சுட்டு இவன் வந்து ஆக்டிங் பண்ணுற பேரில் உயிரெடுக்கானப்பா, எப்பண்டா நிறுத்தோன்னு அந்த பொண்ணு வந்து மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்கோம்.
மனசுக்குள்ள நினைச்சத பேரோட சொல்றாரு. அம்மா
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.